Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3/4 ப்ளவுஸில் வந்து 3/4 ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அவங்களுக்காகவும் இந்த வீடியோ போடுறேன். இப்போ இதுக்கு வந்து நான் இப்போ ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணுறதுக்கு இந்த துணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நாலாக மடிச்சுக்கிறேன். இப்போ நான் இதை நாலாக மடிச்சிருக்கேன். இதில் மடிப்பு பாகம் வந்து என் பக்கம் இருக்கணும், ஓப்பனாக இருக்கிற பக்கம் எனக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். அது மாதிரி தான் வச்சுக்கணும். இப்போது இது வந்து நான் லைனிங் ப்ளவுஸ்க்கான ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறேன். ஸோ இப்போ கீழே வந்து தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் விட்றேன். லைனிங் ப்ளவுஸ்னால் நமக்கு 1/2 இன்ச் போதும். அதே சாதா ப்ளவுஸாக இருந்தால் இந்த இடத்துல வந்து நம்ம 1 இன்ச்சு 1.5 இன்ச் அந்த மாதிரி விடுவோம் மடிச்சு தைக்கிறதுக்காக. இது லைனிங் ப்ளவுஸுன்றதுனால 1/2 இன்ச் இந்த இடத்துல தையலுக்காக விட்டால் போதும். இந்த இடம் வந்து சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சமமாக இல்லைன்னா கரெக்டாக சமமாக வச்சு கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அளவு எடுக்கலாம். இப்போ இங்கே 1/2 இன்ச் வச்சு கீழே மடித்து தைக்கிறதுக்காக கோடு போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து அளவு எடுத்து நீங்கள் பாடியிலேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து இதில் மார்க் பண்ணணும் அப்படின்னா எப்படி மார்க் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போது உங்கள் ஸ்லீவோட ஹைட் வந்து நீங்கள் அளவு எடுக்கிறீங்க கஸ்டமருக்குன்னு வைங்க. இப்போது ஒரு 9.5 இன்ச்சு ஸ்லீவோட அளவு ஹைட்டு அப்படின்னா இப்போ அந்த 9.5 இன்ச் வந்து இந்த 9.5 இந்த கோட்டில் வைக்கணும். இதுக்கு கீழே தையலுக்கு உள்ளது, அதை சேர்க்கக்கூடாது. 9.5 இங்கே வச்சு கரெக்டாக இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம். ப்ளஸ் அதுக்கு மேலே தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கையோட சுற்றளவு, அடுத்து கையோட இந்த கீழ் சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பாடியில் மெஷர்மெண்ட் எடுத்திருப்போம். அந்த அளவை வச்சு நம்ம இதில் எடுக்கணும். இப்போ கையோட முழு சுற்றளவு வந்து 11ன்னு வச்சுக்கோங்க. 11ன்னா அப்போ 11 ரெண்டால் டிவைட் பண்ணோன்னா 5.5 வரும். அந்த 5.5 இன்ச்சை இங்கே இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் தைச்சதுக்கப்புறம் இருக்க வேண்டிய அளவு. இப்போது இந்த சைடு ஆப்போசிட் சைடில் இந்த வளைவு கட் பண்ணணும்ல, அது எப்படி கட் பண்ணணும், எந்த அளவில் கட் பண்ணுறதுன்னு கண்டுபிடிக்கணுன்னா இப்போ வந்து இந்த இடத்துல நான் கட்டம் போட்டுக்கிறேன். ஹைட்டை வச்சு இப்படி கோடு போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த அகலம் கண்டுபிடிக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச் இந்த சைடு, 1.5 இன்ச்சு இந்த சைடு வந்து மார்க் பண்ணுறேன். இப்போது இங்கேருந்து இந்த அகலம் வந்து எவ்வளோ தூரம் வரணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறோன்னா, இப்போது ஹைட்டு பார்க்குறோம். ஹைட் வந்து தையலோடு சேர்த்து 10 இருக்குது. அந்த 10 இன்ச்சை அப்படியே இங்கே வைக்கலாம். இங்கே 10 வச்சுருக்கேன். இங்கேருந்து இங்கே வச்சோன்னா இப்போ இங்கே இருக்குல்ல, இங்கே மேலேருந்து 3 இன்ச்சு, 3 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டா இப்போ இதிலிருந்து அந்த 3 இன்ச்சுக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணணும்.
இப்போ உங்களுக்கு வளைவு வரைகிறதுக்கு வரல அப்படின்னா இந்த மாதிரி கோடு போட்டு கூட நீங்கள் வளைவு போட்டுக்கலாம். இது வரைக்கும் கோடு போட்டு இப்போ இதில் இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு உள்ள சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. இது ஒரு தோராயமாக நீங்கள் மார்க் பண்ணாலே போதும். இப்போ இந்த இடத்துலேருந்து இங்கே ஒரு 1/2 இன்ச் அல்லது ஆஃப்லேருந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இப்படி வளைவாக கொண்டு வந்து இதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டோன்னா இதோடு வந்து உங்களுக்கு ரெடி அளவு வரும். அதாவது ப்ளவுஸை தைச்சதுக்கப்புறம் இருக்கிற அளவு தான் இந்த இடத்தோட வரும். இப்போ இதுக்கு எங்கிட்ட வந்து நம்ம தையலுக்காக ஒரு 1.5 இன்ச் அளவு சேர்க்கணும். சேர்த்து இதோட கோடு போடுறோம். ஸ்லீவ் வந்து இவ்வளோ தான். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதே நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்லீவ் எடுக்கணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், நான் ஒரு ப்ளவுஸ் வச்சு காட்டுறேன். இப்போ இந்த ப்ளவுஸில் இப்படி கீழே தையலுக்கு 1/2 இன்ச் விட்டுட்டு இப்படி கை வைக்கிறேன். வச்சுட்டு ஹைட்டு, இந்த ஹைட்டு வந்து கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்க இடத்துல தான் இருக்குது. இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு தையலுக்காக இங்கே 1/2 இன்ச் வைக்கிறேன். இப்போ இந்த கையை வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு இப்படி வச்சுக்கிறோம். இப்போ வந்து இப்படி கோடு போட்டுக்கலாம். தைச்சதுக்கப்புறம் இருக்க வேண்டிய அளவு கோடு போட்டு இப்போ இந்த இடத்துல இங்கே வந்து ஜாயிண்ட் வருது. ப்ளஸ் இதுலேருந்து தையலுக்காக கொஞ்சோண்டு சேர்த்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். இப்படி தான் மார்க் பண்ணுறோம். அவ்வளோதான். மார்க் பண்ணிட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு இந்த வளைவு மட்டும் போட்டு அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இவ்வளோ தான் ஸ்லீவு. இப்போ இதை ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது லைனிங்கில் நம்ம கை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை ப்ளவுஸ் துணியில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த ப்ளவுஸ் கிளாத்தை நாலாக மடித்து போட்டிருக்கேன். கரெக்டாக இதுலேயும் இந்த மடிப்பு பாகம் வந்து நம்ம பக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இதை கீழே சமமாக இருக்கான்னு பார்த்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை விட ஸ்லீவ் லைனிங்கில் கட் பண்ணியிருக்கோம்ல, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி விட்டு கட் பண்ணணும். ஸோ இவ்வளவு தான் ஸ்லீவ் இப்போ கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். புரியலைனாலும் என்ன புரியலைன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் கேளுங்க. இது மாதிரி இன்னும் வேறு என்னென்ன வீடியோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக வீடியோ போடுவேன். Thank you.